வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம மகாவை கையுங்களவுமா பிடிச்சிறாங்க ஸ்ரீ. இந்த பாரு, ஏதோ ஒரு சக்தி தான் எனக்கு இன்னைக்கு இந்த சைடோடி வர வச்சு, அப்படி வர நேரம் தான் நீ வீட்டை விட்டு வெளியேறி இருக்க, நல்லதா போச்சு மகா, இப்பவே வா, உனக்கு இந்த ஊர்ல யாரை தெரியும், நீ எங்க போவ, எதுக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்த, நீ எடுத்திருக்க முடிவு தவறு, என் கூட இப்ப நீ வீட்டுக்கு வந்தாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கையுங்களவுமா நம்ம ஸ்ரீயை கூட்டிட்டு மகா வராங்க. நம்ம மயிலுகிட்டையும் சொல்லிடுறாங்க, கவலைப்படாத, மகா என்கிட்ட தான் இருக்கா, நான் இப்ப கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. காருக்குள்ளே வந்து இந்த பேக் இருக்கண்டாம், ஏன்னா நீ வீட்டை விட்டு வெளியேறின விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரியண்டாம் அப்படின்னு வந்து மேனேஜ் பண்ணி நம்ம அம்பிகா அம்மா கிட்ட கொண்டு விட்டுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நானும் மகாவும் கொஞ்சம் தனியா இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீ வந்து மகாவை மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வராங்க. நம்ம திரு வந்து இந்த தடவை நான் லட்சுமியை மிஸ் பண்ணிட்டேன், அவ இனி எங்க போனாலோ அந்த கஜேந்திரன் முதல்ல வாயன் வந்து காவல் இருக்கான், அவளை எப்போ வந்து குதறலானி, நான் வந்து அவனை அடிச்சேன், ஆனா இந்த தடவை வந்து ஸ்ரீயை வந்து வந்து நான் மகாவை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ஒரு பெரிய கவலையோடவே வந்து வீட்டுக்கு வராங்க. ஒரு கட்டத்துல இங்க திவ்யா வந்திருக்காங்க. ஓ, திவ்யா வந்திருக்காளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டாலும் திவ்யா வந்து என்ன திரு, எதுக்காக நீ இப்படி வந்து டென்ஷனா இருக்க, இல்ல ஒண்ணு கை கேட்டுனது வந்து கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு வந்து என்ன விஷயம் அப்படின்னு வந்து சொல்லுனா, அதெல்லாம் உனக்கு புரியாது ஸ்ரீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல விடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா மகாவை திரு முன்னாடி வர வைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீ நம்ம மகாவும் வராங்க. இந்த பாரு, இது இந்த மகாவை இந்த வீட்டுல உன்னை நம்பிதான் ஒப்படைச்சிட்டு போறேன் திரு, இவளை பத்திரமா பாத்துக்கிறது ஓம் பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம திரு கைய வந்து மகா கையோட வந்து சேர்த்து வைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீ ஒரு கட்டத்துல அரண்டு போய் நிக்கிறாங்க. அப்போ மகாவா இந்த வீட்டுல இருந்தது இந்த லட்சுமி தானா, அப்போ இந்த வீட்டுல நான் இருக்கேன் அப்படின்னு வந்து தெரிஞ்சுதான் இங்க இருந்து எஸ்கேப் ஆவா பாக்குறாளா அப்படின்னு வந்து கடவுள் புண்ணியமா இப்போ இங்கே வந்துட்டா. இந்த ஸ்ரீ வந்து நல்ல விஷயம் பண்ணியிருக்கா, அதுவும் என் கையோட அவ கையும் சேர்த்து வச்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தெருவுக்கு வந்து சந்தோஷம் வர ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு விஷயமும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் ஏதோ ஒரு சக்தி தான் என்னை இந்த சைடோடி வந்து இன்னைக்கு இழுத்துட்டு வந்துச்சு. வந்த இடத்துல மகா வீட்டை விட்டு கையுங்களமுமா பேக்கோடி வந்து கிளம்பி போயிருக்கா. அவ என் கண்ணில் பட்டது நல்லதா போச்சு கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க நம்ம திவ்யா. ஒரு கட்டத்துல இந்த பாரு மகா, உனக்கு எங்க இருந்தா பாதுகாப்போ அங்கதான் நான் கொண்டு விட்டுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுது. ஆமாக்கா, எனக்கு நல்லா தெரிவு, அந்த வீடு தான் எனக்கு பாதுகாப்பு. ஆனா உங்க வாழ்க்கையில நான் பங்கு போட்டுக்க விரும்பலக்கா, அதனால நான் வந்து உங்க அந்த வீட்டுல இருந்தேன்னா உங்க வாழ்க்கைக்கு என்னால இடைஞ்சல் வந்துடும், காஞ்சனம்மா பயப்படுறது வந்து உண்மையா நடந்துரும் போல இருக்கு, அதனாலதான் நான் அங்கிருந்து தப்பி அவர் கண்ணுல படக்கூடாதுன்னு தான் விலகி ஓடுறேன். ஆனா விதியை பாருங்க, உங்களை என் கண்ணு முன்னாடி கொண்டு விட்டுருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உணராங்க. வேற வழியே இல்லை, திவ்யாக்கா இப்போ நம்ம கையும் களவுமா கொண்டு போய் நம்ம மாமியார் வீட்டுல தான் கொண்டு விட போறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என்ன நல்லூரமா நான் எந்த ஸ்கெட்சு போட்டாலும் சுத்தி சுத்தி அவங்க வீட்டுக்கே என்ன போக வைக்கிறே அப்படின்னு வந்து ஒரு குழப்பத்தோட வந்து வேற வழி இல்லாம நம்ம மகா கூட வந்து திவ்யா வந்து மகா கூட வந்து கிளம்புறாங்க வீட்டுக்கு. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா வீட்டுல எல்லாரும் உன்னை காணாம தேடுவாங்க. நீ எப்போ பேக் ஓடி திடுதுப்புன்னு போனியன்னா நீ அப்போ வீட்டை விட்டு வெளியேறி இருக்கா, உன்னை நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுவாங்க. அது அவங்கள கவலைப்படுத்தும். நீ வீட்டை விட்டு வெளியேறுனது அவங்களுக்கு எல்லாம் கவலையா இருக்கும். அதனால பேக் இங்கே இருக்கட்டும், நீ வந்து என்ன பார்க்க வந்ததாட்டே நான் வந்து சொல்லிடுறேன், நம்ப வச்சிரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கார்லயே பேக்கை வச்சுக்கிட்டு நம்ம மகாவை வந்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்பதான் அம்பிகாமா, எங்க மகா நீ எங்க போன எங்கிட்ட சொல்லிக்காம அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் வந்து அப்படின்னு வந்து சொன்ன நேரமே திவ்யா அவ என்ன பார்க்க தான் வந்திருக்கா அத்தை, என்னை பார்த்துக்கிட்டு தான் இப்போ வாரா அப்படின்னு நான் தான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி மாவ வந்து ஸ்ரீயை பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அம்பிகா அம்மாவும் சந்தோஷமா விட்டுறாங்க. ஒரு கட்டத்துல மொட்டை மாடிக்கு அழைச்சிட்டு போவாங்க. வாங்க அங்க போகலாம் அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீ மகா கையை பிடிச்சிக்கிட்டு இழுத்துட்டு போறாங்க. அங்க போன உடனே வந்து என்ன மகா நினைச்சிட்டா, இந்த வீட்டுல உன்னா யாரால உனக்கு வந்து பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு குழப்பம் உன்னை சுத்தி சுத்தி வருதுன்னு எனக்கு உன்னை பார்த்தாலே புரிஞ்சிக்க முடியுது, அது என்ன விஷயம்னு எனக்கு கரெக்டா சொல்ல முடியல, ஆனா ஏதோ ஒரு குழப்பத்துல நீ சிக்கி இருக்க, அதனாலதான் இந்த வீட்டை விட்டு போகணும், இங்க இருக்கக்கூடாதுன்னே வந்து முடிவெடுத்திருக்க அப்படின்னா அதை என்கிட்ட சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம் எப்படிக்கா வந்து சொல்லுவேன், என் புருஷனை தான் நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னு வந்து நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க அப்படின்னு வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, அக்கா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு எங்க வீட்டுக்கு வந்து போகணும்னு தோணுச்சு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நீ இங்க உனக்கு நல்லா தானே இருக்கு, அதுக்கு பிறகு எதுக்கு இங்க போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னா இனிமேல் நான் போக மாட்டேங்க்கா அப்படின்னு வந்து ஒரு முடிவை வந்து நம்ம மகா எடுத்துறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோம்னா ஐயையோ இந்த தடவை அந்த கஜேந்திரனை அடிச்சு வீழ்த்தி போட்டேன், ஆனா நான் மகா லட்சுமியை வந்து பாதுகாக்க தவறிட்டேன், லட்சுமி என் கண்ணுல இருந்து தப்பிட்டு அவ எதுக்காக இந்த கண்ணாம்பூச்சி விளையாட்டை விளையாடிட்டு இருக்கான்னு தெரியல, என் கண்ணுல படாம தப்பிக்கதே அவ வந்து குறிக்கோளா வச்சிருக்கா, அவ எதுக்காக இதெல்லாம் பண்ணா அப்படின்னு கூட எனக்கு வந்து கெஸ் பண்ண தெரியல. இப்ப எங்க போய் நான் அவ தேடுவேன், இந்த கஜேந்திரன் இப்போ நம்மகிட்ட இருந்து நம்ம அடியை வாங்கிட்டு அவன் வந்து மகளை விட்டுட்டு போயிட்டானா, லட்சுமியை விட்டுட்டு போயிட்டானா, அந்த லட்சுமி எங்க இருக்கா அப்படின்னு வந்து எனக்கு தெரியாம போச்சே. நான் இப்போ அவளை வந்து அவன்கிட்ட இருந்து காப்பாத்தினேன், ஆனா காப்பாத்தியும் புரோஜனம் இல்லை, எப்படியும் அவன் இங்கோடி தான் அடிப்பட்ட பாம்பு கணக்கா சுத்தி சுத்தி கிடப்பான், எப்பண்டா இந்த லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு துடி துடிக்க தான் செய்வான். ஆனா லட்சுமி எங்க போனா என் கண்ணுக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு அவ வந்து இப்படி ஆடுற கண்ணாமூச்சி ஆட்டம் அவளுக்கே வந்து வினைய அமைய போகுது அப்படின்னு வந்து கோபத்தோட கடுப்போட அப்படி ஒரு டென்ஷனோட வீட்டுக்கு வராங்க நம்ம திரு. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கஜேந்திரனுக்கு ஏகப்பட்ட கோபம். அந்த தாலி கட்டுன அந்த திருவுக்கு எப்படி வந்து தெரியுது நான் இவளை இங்க கடத்திட்டு வர்றது எல்லாம் வந்து எல்லா நியூஸும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படி வந்து தெரிஞ்சிருக்கு? ஞானக்கண்ணு வச்சிருப்பானா என்ன இந்த திரு? அந்த லட்சுமிக்கு அதிர்ஷ்டம் ஏகப்பட்ட அதி அதிர்ஷ்டமா தான் இருக்கு. அவளை நம்ம கடத்திட்டு வந்தா அவளை காப்பாத்துறதுக்கு அவள் தாலி கட்டின புருஷன் சுத்திட்டே இருக்கான். என்னமா நடக்குது இங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையிலே லட்சுமி அதிர்ஷ்டக்காரி, யோகக்காரி. அவ ஒண்ணு கண்ணீர் விட்டா கண்டிப்பா அவளை இப்ப காப்பாத்துறதுக்கு வந்து கடவுள் கணங்க வந்து எல்லாரும் வரதான் செய்யறாங்க. புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கஜேந்திரன் எப்படியாவது வந்து அந்த தெருவுக்கு கண்ணில் மண்ணை தூவிட்டு லட்சுமியை எப்படியும் கடத்தி நம்ம தாலி கட்டியே ஆகணும். அப்பதான் அந்த எம்எல்ஏ பதவியை தக்க முக்கிய முடியும். அதுக்கு என்ன உண்டோ அதை ரெண்டாதான் நம்ம முயற்சிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க கஜேந்திரன். இந்த சைடு பார்த்தோம்னா இந்த தொடவும் நான் உன்னை அப்படியே விட்டுட்டு போறது இல்லை. ஏன்னா என்ன நீ ஏமாத்தி இந்த வீட்டை விட்டு கிளம்புற கிளம்பக்கூடாதுல, அதுக்கு உனக்கு ஒரு செக் வைக்கணும் மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திரு வராங்க. ஏ திவ்யா நீ இங்க வந்துட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. ஆமா, எதுக்கு நீ டென்ஷனா இருக்க திரு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இல்ல கை கெட்டுனது வந்து ஒண்ணு கிடைக்காம போச்சு, என் கையை விட்டு நழுவிடுச்சு, அப்படி என்னது உனக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னு வந்து சொன்னேன். அதெல்லாம் உனக்கு புரியாது ஸ்ரீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த பாரு, இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்த மகா வீட்டை விட்டு கிளம்பியிருக்கா. அவ எதுக்காக இந்த முடிவை எடுத்தான்னு சொல்ற தெரியாது. ஆனா நீ வந்து அவள்கிட்ட பேசணும் வா திரு அப்படின்னு வந்து நம்ம திருவோட கையை பிடிச்சி வந்து ஸ்ரீ வந்து மகா கிட்ட இழுத்துட்டு போறாங்க. நம்ம அங்க போனதோட மகாக்கு கையை பிடிச்சி திருக்க கையோட சேர்த்து வைக்கிறாங்க. இந்த பாரு திரு, நீ தான் இனி மகாவை பாத்துக்கணும், நான் எப்பவுமே கூட இருக்க முடியாது, நீ இந்த வீட்டுல தானே இருக்க, இந்த வீட்டுல இருந்து மகா போனானா நீ தான் பொறுப்பு அப்படின்னு வந்து மகாவை வந்து கையை பிடிச்சி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மகாவை ஏறெடுத்து பார்த்த நம்ம திருவுக்கு பயங்கர ஷாக்கு. அப்போ என் மனைவி லட்சுமி தான் இங்க மகாவா இருந்தாளா, என் கண்ணுல பட்டுட்டோம் படக்கூடாது அப்படின்னு வந்துதான் இங்க இருந்து தப்பிக்க முயற்சிக்கிறாளா, கடவுள் கருணையால இவ என் வீட்டிலே என் கூட இருக்கா, ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடவுளை நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம திரு.